Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ஒன் ரூம் ஹியட்டாரி சீசன் ஒன் எபிசோட் ஃபோரை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த அனிமையில் நிறைய சீன்ஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்காது. ஸோ சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது One Room Hietari season one episode four. Noel Tsumugi ரெண்டு பேருமே வந்து டோவாவை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஏன் லேட்டாக வந்தீங்க அப்படின்னு சொல்லி டோவா ஒரு பக்கம், இவன் எப்படி பறக்கிறா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரே நேரத்தில் ஒவ்வொரு கேள்வியை கேட்குறாங்க. எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கத்திட்டு, சுமுகி நீ ஏன் எங்க வந்தேன்னு கேட்டா ஐஸ்கிரீம் வாங்க வந்தேன் அப்படின்னு வா சொல்றா. நம்ம ஹீரோவை பாப்பான்னு தெரிஞ்சா நல்ல ட்ரெஸ் போட்டிருப்பேன்னு வா யோசிக்கிறா. யாரும் எதையும் பார்க்கல, எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாமா நம்ம ஹீரோ கேட்கவோ வாய்ப்பே இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. சரி உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு நொயலை பார்த்தா ஏஞ்சலா நீ ரொம்ப கியூட்டா இருக்க அப்படின்னு சொல்லி வா பேசிட்டு இருக்கா. நொயல் ஒரு யோக்கியோனா, ஸோ ஈஸியா ஏஞ்சலா வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டா. நான் ஒரு ஏஞ்சல் அப்படின்னு டோவாவே ஒத்துக்கிறா. ஹியூமன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட இடத்துக்கு வந்திருக்கேன் ஹாய் அப்படின்னு சொல்லவும் நொயலும் ஈஸியா அவ கூட பழகுறா. நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இவளை பத்தி பீப்புளுக்கு தெரிய வந்தா பிரச்சனை தான், ஸோ சீக்கிரட்டா வச்சுக்கோங்க நம்ம ஹீரோ சொல்றான். ஈவன் நான் வெளியே சொன்னாலும் என்னதான் பைத்தியம் நினைப்பாங்க, நான் சொல்ல மாட்டேன்னு வா சொல்றா. ஆமா நீ ஏன் டோகிமிட்சு கூட தங்கியிருக்கேன்னு கேட்கவும் அவர் பால்கனில தூங்குனேன் அப்படின்னு டோவா சொல்றா. டோகிமிட்சு நீ ரொம்ப கைண்டானவனா இருக்கப்பா அப்படின்னு சொல்லி சுமுகி சொல்றா. எனக்கு எங்க போகன்னு தெரியல, லார்ட் ஷின்டர் தான் எனக்கு இடம் கொடுத்தாருன்னு சொல்லவும் டோவான் லஞ்சில் போட்டிருந்தது இவாதானான்னு கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்லவோ பாட்டி கொடுக்கல நான் அப்பவே கண்டுபிடிச்சேன்னு வா யோசிக்கிறா. நீ ஈஸிமே கிளாஸ் த்ரீ தானே அப்படின்னு சொல்லி சுகுமிக்கு வந்து நோயாளியும் தெரியுது. அவளை ஐஸ் கோயின் எல்லாரும் கூப்பிடுவாங்க. அவ யார்கிட்டயோ பேசாம ஸ்டிஃபா இருப்பான்னு சொல்லவும் அதை பத்தி இப்ப பேசி ஆகணுமா நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா ஷின்டரோ இந்த சுமுகி உன்னோட ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி நோயல் கேட்கறா. என்னாச்சு இசுமி சோகமா இருக்கே நம்ம ஹீரோ கேட்கவும் நோயல்னு கூப்பிட்டு அப்படின்னு வா சொல்றா. சரி நோயல் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் அதுக்குள்ள இவங்க ஃபர்ஸ்ட் நேம் சொல்லி கூப்பிட்டுக்கிட ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சுமுகிக்கு கடுப்பா இருக்கு. சாரி டோவா என்ன தேடிதுன்னு நீ வந்தா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஈவன் டோவா கூட நம்ம ஹீரோவை ஃபர்ஸ்ட் நேம் சொல்லி தான் கூப்பிடுறா. இதை பார்த்து அவளுக்கு இன்னும் ஷாக்கிங்கா இருக்கு. சரி வீட்டுக்கு போலாமா நம்ம ஹீரோ கேட்கவும் நான் ஒரு யோக்கியோனா அவ ஏஞ்சல்ங்கிற உண்மையை தெரிஞ்சுட்டு ஏன் சீக்கிரட்டை நான் சொல்லாதது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நொயல் அவளோட பவரை காமிக்கிறா. பல ஜென்ரேஷன்ஸா என்னோட ஃபேமிலி யோக்கியோனாவா இருக்காங்க, என் எமோஷன்ஸை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாதப்போ இந்த மாதிரி ஆகும். ஷின்டரா என் அன்று வேற பார்த்த அந்த சீனை நான் யோசிச்சுதான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வா சொல்லவோ அடி பாவி இப்படி போட்டு கொடுத்துட்டாலே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஆனா நொயல் நீ இதை சொல்லியிருக்கணும்னு அவசியம் இல்லையே நம்ம ஹீரோ கேட்கவும் டோவா தான் ஏஞ்சல்ங்கிற சீக்கிரட்டை என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கான், நான் மட்டும் ஷேர் பண்ணாம இருந்தா எப்படி, நீங்க ரெண்டு பேரும் ஷின்டராவோட ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வா சொல்றா. அப்படின்னா நானும் என்னோட உண்மையை ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுமுகி முன்னாடி வந்து நிற்கவும் அப்படின்னா இவ்வளோ ஒரு சூப்பர் ஹியூமன் பீயிங்கா நம்ம ஹீரோ யோசிச்சா நான் ஃபிஃப்த் படிக்கிற வரைக்கும் பெட்ல பாத்ரூம் போவேன், இது என்னோட ஒரு சீக்ரெட்னு சுமுகி சொல்லவோ இது நீ சொல்லணும்னு அவசியம் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். நொயல் சுமுகி உங்க சீக்ரெட்டை எனக்காக ஷேர் பண்ணியிருக்கீங்க ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி டோவா சொல்றா. உன் விங்ஸோட சைஸ் அட்ஜஸ்ட் பண்ண முடியுமா நொயல் கேட்கவும் முடியுமே அப்படின்னு சொல்லி டோவா காமிக்கிறா. நான் அதை டச் பண்ணி பார்க்கலாமா நொயல் கேட்கறா. வீட்டுக்கு வந்து நம்ம ஹீரோ ரொம்பவே டயர்டா படுக்கிறான். நான் இப்பவே டின்னர் ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லி டோவா கிளம்புறா. லார்ட் ஷின்டரோ நீங்க என் மேல கோவமா இருக்கீங்களா, நான் பறந்து வந்ததுனால தான் அவங்க நான் ஏஞ்சல்னு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு டோவா கேட்கவும் கோவம்லாம் இல்லை, பட் இனி அப்படி பண்ணாதான் நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க ரொம்ப நல்லவரா தான் அவங்கள சுத்தி நல்லவங்களா வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு டோவா சொல்றா. அடுத்த நாள் காலையில சிபிஐ ஃபோர்ஸ் நம்ம ஹீரோவோட வீட்டுக்குள்ள வந்துட்டு நீ ஒரு ஏஞ்சல் அண்ட் யோக்கியனவ மறைச்சு வச்சிருக்க, சர்ச் பண்ணுங்க அப்படின்னு சர்ச் பண்ணா நம்ம ஹீரோவோட வீட்டுக்குள்ள ஒரு கப்பாவோ இருக்கு. லார்ட் ஷின்டரோ டோவா கத்தவோ டோவா அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ தூக்கத்துல இருந்து கண் முழிக்கிறான். என்ன ஒரு மோசமான கனவு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இங்க சுமுகியும் நைட் ஃபுல்லா தூங்காம வந்திருக்கா. ஏஞ்சல் அண்ட் யோகியானா இருக்கிறத கூட நான் ஈஸியா ஏத்துக்கிட்டேன். பட் ஒரு பொண்ணு ஷின்டரோ வீட்டுல இருக்காங்கிறது தான் நைட் ஃபுல்லா யோசிச்சு தூக்கமே வரல. அந்த ரெண்டு பேரும் அழகா இருக்காங்க, நான் அவங்களுக்கு மேட்சே இல்லைன்னு சுமுகி யோசிக்கும் போது நீ அவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தரை டேட்டிங் பண்ணலாம்னு கேட்கவும் அப்படிலாம் இல்லை, அவங்க ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம ஹீரோ சொல்றான். என்ன டோவான் பேசிட்டு இருக்கீங்கன்னு அந்த இன்னொரு ஃப்ரெண்டு கேட்கவும் இவனோட ரிலேட்டிவ் நேத்து அவ தான் லஞ்சையோ செஞ்சு கொடுத்தா அப்படின்னு சொல்லி சுமுகி வந்து சமாளிச்சிருந்தா. ஹெல்ப்புக்கு thanks பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சீக்கிரட்டா ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணதும் நல்லதா தான் இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்போ எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பர்சனல் சீக்ரெட் இருக்கு அப்படின்னு சொல்லி சுமுகியும் ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. இப்போ ஸ்கூல் முடிஞ்ச எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. நோயல் கிட்ட ரெண்டு பசங்க போய் பேசினா அவ ஐஸ் கோயின் மாதிரியா அமைதியா உட்காந்துருக்கா. பட் நம்ம ஹீரோவை பார்க்கவும் டோட்டல் ஒன் எயிட்டில அப்படியே சேஞ்ச் ஆகுறா. ஃப்ரெண்ட்ஸ்னா ஸ்கூல் முடிஞ்சு ஒன்னா தானே போவாங்க, போற வழியில சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க, அப்புறம் டைரியவோ ஷேர் பண்ணிப்பாங்க தானே அப்படின்னு வா கேட்கவும் இன்னைக்கு எனக்கு ஒர்க் இருக்கு, நான் அங்கதான் போயாகணும், உனக்கும் தானே ஒர்க் இருக்குன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஒர்க்குக்கு வேணா நம்ம ஒன்னா போலாமே நம்ம ஹீரோ கேட்கவும் இல்ல நம்ம ஃபர்ஸ்ட் டைமா ஃப்ரெண்ட்ஸா ஸ்கூல்ல இருந்து ஒன்னா போறோம், அது எனக்கு மெமரபிளா இருக்கணும், நம்ம ரெண்டு பேருக்குமே ஒர்க் இல்லாத அன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல இருந்து ஒன்னா கிளம்பி எல்லாத்தையும் பண்ணுவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்புறா. லார்ட் ஷின்டரோ ஜாப் இருக்குன்னு சொன்னாரு, அவரோட ஜாப் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி டோவா யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பூனை நடந்து வருது. லார்ட் ஷின்டரோ எங்க ஒர்க் பண்றாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அவ அந்த பூனைகிட்ட கேட்கறா. இப்போ ஒர்க் பிளேஸ்ல ஷின்டரோ அப்படின்னு சொல்லி நோயல் ரொம்பவே ஹாப்பி ஆகுறா. மேனேஜர் நம்ம ஹீரோவை கூப்பிடுறாரு. இந்த மாதிரி விஷயத்த நான் கேட்கறது தப்புன்னு எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் நீயும் நொயலும் லவ் பண்றீங்களா அப்படின்னு கேட்கப்போ நாங்க ஜஸ்ட் ஒரே ஸ்கூல்ல படிக்கிறோம் அவ்வளவுதான் நம்ம ஹீரோ சொல்லவும். நம்ம கடையில ஒர்க் பண்றவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம் பிரச்சனை இல்லைன்னு பாஸ் சொல்லவும் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். அடுத்த மாசம் உன்னோட ஷிஃப்ட்லேயே தான் அவளுக்கும் ஷிஃப்ட் போட சொல்லி அவ கேட்டா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. என்னது இவன் ஈசுமி கூட ஃப்ரெண்டா இருக்கானா, ஒரு தடவை அவளை கராக்கி போலாமான்னு கேட்டா அவ என்கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி இன்னொரு பொண்ணு வந்து சொல்றா. நான் ஜஸ்ட் கியூரியாசிட்டியில கேட்டேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி மேனேஜர் சொல்றாரு. பிரச்சனை இல்லை நம்ம ஹீரோவும் வேலையை பார்க்க ஆரம்பிச்சா. டோவாவும் சோமுகியும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. டோவா நீ எப்படி இங்க வந்தா நம்ம ஹீரோ கேட்டா ஒரு பூனிட்ட வழி கேட்டா அதை ஃபாலோ பண்ணி வந்தா பாதி வழியில அதை தொலைச்சிட்டேன், அப்பதான் சோமுகியை நான் மீட் பண்ண டோவா சொல்றா. எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுச்சு அதான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி அவ சமாளிக்கிறா. நம்ம ஹீரோ வேலை பார்க்க அப்படிங்கிறதுக்காக தான் சோமுகி இந்த இடத்துக்கு வந்திருக்கா. அப்புறம் ரெண்டு பேரும் காஃபி ஆர்டர் பண்றாங்க. அவங்க ஆர்டரையும் நான் போய் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்பவும் யூனிஃபார்ம்ல அவன் அழகா இருக்கானி அப்படின்னு சொல்லி சோமுகி பார்த்துட்டு இருக்கா. ஒருத்தங்க ஆர்டர் பண்ண நம்ம ஹீரோவை கூப்பிடுவோம். டோவா போயிட்டு ஹெல்ப் பண்றான் அப்படின்னு நிக்கிறா. சாரிங்க இவ்வளவு கண்டுக்கிடாதீங்க அப்படின்னு சுமுகி கூட்டிட்டு போறா. இங்க வேலை பார்க்குற ஸ்டாஃப் தான் ஆர்டர் எடுக்கணும், நீ அந்த மாதிரி போய் ஹெல்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சுமுகி வந்து டோவாக்கு புரிய வைக்கிறா. நொயலும் இங்க தான் வேலை பார்க்குறா. பட் நம்ம ஹீரோவும் அவளை மீட் பண்ணிக்கிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சுமுகி யோசிச்சா. ஷீட்டரோ அந்த ஏஞ்சல் இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நொயல் நம்ம ஹீரோட்ட போய் பேசுறா. ஈசுமி அப்படின்னு சொல்லி மேனேஜர் நொயலை கூப்பிட்டு நீ இன்னைக்கு எனர்ஜெட்டிக்கா இருக்கான்னு புரியுது, பட் இந்த மாதிரி ஒர்க் பண்ற பிளேஸ்ல பண்ணாத அப்படின்னு அவர் சொல்றாரு. ஷின்டரோ இனி நான் உன் ஃப்ரெண்டா இருக்க மாட்டேன், ஒர்க் பண்ற பிளேஸ்ல உன் ஃப்ரெண்டா இருக்க கூடாதுன்னு எனக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னு வா சொல்லவோ அதான் அந்த மாதிரி ஒர்க் ஆகாத நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சரி நம்ம ஹீரோ சொல்லவோ இனி நம்ம ஸ்ட்ரேஞ்சர்ஸ் என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி வா ஓடுறா. டோவா ஃபர்ஸ்ட் டைமா இங்க இருக்கிற சோடாவை குடிச்சு பார்த்துட்டு இது ரொம்பவே டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றா. அடுத்து என்ன சாப்பிட்டேன் டோவா எக்ஸைட்டடா இருக்கவும் ஃபுட் ஏதாச்சும் ஆர்டர் பண்ணலாம்னு அவங்க யோசிக்கும் போது ஹாம்பர்கர் ஸ்டீக்காவா பாக்குறா. சீஸ்ல ஹாம்பர்கர் ஸ்டீக்கா இது நான் ட்ரை பண்ணி பார்க்கணுமே டோவா யோசிக்கிறா. பட் நான் ஆல்ரெடி வீட்டில் டின்னர் செஞ்சு வச்சிருக்கேன், அது வேஸ்டா போயிரும் அப்படின்னு சொல்லி அவ எதுவும் ஆர்டர் பண்ணல. இவ சூப்பரா சமைப்பா போல அப்படின்னு சொல்லி சுமுகி பாக்குறா. ஆமா ஷின்டரா இந்த இடத்துல என்ன பண்றான்னு கேட்கவும் இந்த இடத்துல தான் அவன் ஒர்க் பண்றான் அப்படின்னு சொல்லவும் லைஃப் ஆன் எர்த் கையில பார்ட் டைம் ஒர்க்குன்னா இதுதானே அப்படின்னு சொல்லி டோவா யோசிக்கிறா.
ஆனால் லார்ட் ஷின்டரோ ஒரு ஸ்டூடெண்ட் தானே அப்படின்னு டோவா கேட்கவும் வீட்டில் கொடுக்குற காசு சில சமயம் பத்தாது, ஸோ அந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப்ல ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சோமுகி explain பண்றா. நிறைய ஜூஸ் குடிச்சது பாத்ரூம் வருது அப்படின்னு சொல்லி சோமுகி ஓடுறா. அப்போ டோவாவும் அந்த இடத்துல நம்ம ஹீரோக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறா. என்ன சாப்பிட்றீங்க, என்ன வேணும், உங்க ஸ்டீம் பர்க் நல்லா இருக்கும் அப்படின்னு வா சொல்லவும் மேனேஜர் நான் பிரேக் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ டோவாவை கூட்டிட்டு போயிட்டு என்ன பண்றேன்னு கேட்கவும் நீங்க சீக்கிரம் வேலையை முடிச்சா சீக்கிரம் வீட்டுக்கு வருவீங்களான்னு சொல்லவும் எனக்கு ஹவர்லி வேஜஸ் தான், நான் வேலை பார்க்குற நேரத்துக்கு தான் எனக்கு காசு நம்ம ஹீரோ சொல்றேன். டோவாக்கு அப்படின்னா என்னன்னே புரியல, எவ்வளோ வேலையை முடிச்சாலும் நான் சீக்கிரம் வீட்டுக்கு வர முடியாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றேன். நான் உங்க கூட தங்கி இருக்கிறதுனால செலவு அதிகமா இருக்குன்னு தானே நீங்க வேலை பார்க்குறீங்கன்னு வா கேட்கவும் அப்படிலாம் இல்லை டோவா, நீ வர்றதுக்கு முன்னாடியே நான் அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன், ஒரு ஹை ஸ்கூலராக எனக்கு இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நம்ம ஹீரோ சொல்கிறேன். பட் நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி அவன் வருத்தப்படவும் யார் சொன்னா நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் தான் என் லைஃப் பெட்டராக மாறுச்சு, எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, என் அப்பார்ட்மெண்ட் க்ளீனாக இருக்கு, நீ எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லவும் வீட்டில் டின்னருக்காக நான் காத்துட்டு இருப்பேன், சீக்கிரம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி டோவாவும் ஹாப்பி ஆகிறா. ஓ லவ் ட்ரையாங்களா அப்படின்னு மேனேஜர் பார்த்தா ஈஸிமி மேனேஜர்கிட்ட வந்துட்டு ஷின்டாரோக்கு என்னைக்கெல்லாம் ஷிஃப்ட் இல்லையா அன்னைக்கெல்லாம் எனக்கு ஷிஃப்ட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்லவும் சாரி ஷின்டரோ, ஒரு பொண்ணு நான் ஆல்ரெடி ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படின்னு மேனேஜர் யோசிக்கிறாரு. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இந்த நோயலுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக எப்படி இருக்கணுங்கிறது தெரியலங்கிறதுனால ரொம்பவே எக்ஸ்ட்ரீம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் அவ இருக்கிறா. இன்னொரு பக்கம் டோவா நம்ம ஹீரோவை ரொம்பவே அக்கறையாகவும் கேரிங்காகவும் பார்த்துக்கிறா. இந்த சுமுகி மனசுக்குள்ள லவ்வா வச்சுட்டு சொல்லாம தெரிஞ்சுட்டு இருக்கா. என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.